ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரோஜா செடிகளில் பல வகை உண்டுங்க. எல்லா சீசன்லேயும் வருடம் முழுவதும் பூக்கக்கூடிய பூ எதுன்னு இந்த சீசனில் நாம் தெரிஞ்சுக்கலாம். கோடையில் பொதுவாக ரோஜாக்கள் அதிகம் பூக்கிறதில்ல. இந்த செடியில் எவ்வளோ அழகாக இவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். பேபி பன்னீர் ரோஸ். இந்த வகை செடியை நீங்கள் வாங்கி, அதாவது ஆகஸ்ட் மாதம் அல்லது ஜூலை மாதம் வாங்கி நட்டிங்கன்னா உங்களுக்கு வருடம் முழுவதும் பூக்கள் கிடைக்கும். இந்த சம்மரில் கூட பூக்கள் நமக்கு கிடைச்சிரும். இந்த பேபி பன்னீர் ரோஸ் செடியில் முட்கள் இருக்காது, மெல்லிய தண்டுகள், எளிதில் வளரக்கூடிய தன்மை இருக்கும். ரொம்ப அழகான ஒரு நிறத்தில் பூத்துரும். வெயில்ன்றதுனால கொஞ்சம் சின்ன பூவாக இருக்குது. இந்த பூ பாருங்கள், ஓல்டு டீ ரோஸ்னு சொல்லுவோம்.
இது orange hybrid rose. Thank you for வாட்சிங்.